காலமே உன் உயிர். அதை வீணாக்குவது உன்னையே நீ வீணாக்கிக் கொள்வது போன்றது. இன்றைய வேலைகளை மறுநாளைக்கு ஒத்தி போடுவதால் உன் வளர்ச்சி இருமடங்கு பின்னோக்கி தள்ளப்படுகிறது என்பதை உணர்ந்து கொள். காலம் நதியை போன்றது. உற்பத்தியாகும் இடத்திற்கு அது திரும்ப செல்வதில்லை. எதிர்காலத்தை பற்றி பயம் கொள்ள வேண்டாம். அதை உருவாக்கத்தான் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் வேகமாக செல்ல விரும்பினால் தனியாக செல்லுங்கள். நீங்கள் வெகு தூரம் செல்ல விரும்பினால் ஒன்றாகச் செல்லுங்கள். கடிகாரம் நாம் காத்திருக்கும்போது மெதுவாக நகரும். தாமதமாகும்போது வேகமாக நகரும். சோகத்தில் இருக்கும்போது சற்றும் நகராது. மகிழ்ச்சியில் இருக்கும்போது நகர்வதே தெரியாது. நேரம் மனதை பொறுத்தது. அதை பயனுள்ளதாக மாற்று. முடிந்துவிட்டது, இனி வரப்போவதும் மனிதனுடைய காலம் அல்ல. நிகழ்காலமே மனிதனுக்கு உரித்தான காலம். அதை அவன் வீணாக்குகிறான். தன் வசமில்லாத முடிந்து போன அல்லது வருங்காலம் குறித்து வருந்தி தன் வசமுள்ள நிகழ்காலத்தை வீணாக்குகிறான். செலவுகள் எவற்றிலும் காலத்தை வீணாக்குதலே அதிக செலவு ஊதாரித்தனமும் ஆகும். பணத்தை இழந்தால் சொற்ப நஷ்டம். நேரத்தை இழந்தால் எல்லாமே நஷ்டம். நாம் நேரத்தை வீணாக்கினோம். ஆகையால் இப்போது நேரம் நம்மை வீணாக்குகிறது. வாழ்க்கை நமக்கு கொடுத்த மிகப்பெரிய முதலீடு நேரம் மட்டுமே. பயன்படுத்துவதும் வீணடிப்பதும் அவரவர் கையில்தான் உள்ளது. இழந்த இடத்தை பிடித்து கொள்ளலாம். இழந்த காலத்தை ஒருபோதும் பிடிக்க முடியாது. நல்லதை செய்யும் எந்த நேரமும் கெட்டதாக இருக்க வாய்ப்பில்லை. நேரத்தை பயன்படுத்துங்கள். அது உங்களை பெருமைப்படுத்தும். நன்றி, வணக்கம்.